Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குரோதி வருடத்தின் 2025ல நான்காவது மாதமான ஏப்ரல் மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது, என்ன விதமான கிரக மாற்றங்கள் இருக்குது, இந்த கிரக மாற்றங்களால, இந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால என்ன விதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இண்டிவிஜுவலா என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம கடைசியில கொடுக்குறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்க. இப்ப இந்த ஏப்ரல் மாசத்துல வேற எதுவும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 சுப முகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த ஏப்ரல் மாசத்துல வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் வருடப்பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஏப்ரல் மாசத்துலதான் நமக்கு இடையில வருது. அடுத்து பெரிய வியாழன், அட்சய திருதியை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அட்சய திதியை நாட்கள்ல தங்கம் வாங்குறது, தங்கம் வாங்கினா வீட்டுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் சேரும் அப்படின்னு சொல்லி அன்றைய நாள்ல வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு மிக்க விஷயமா இருக்குது. அப்ப இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வகையில இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா இப்ப பார்ப்போம். கும்பராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசியான கும்பராசிக்கு என்ன விதமான பலன்கள் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பாத்தீங்கன்னா ஒரு ஜென்டிலா ஜெனுனா நடந்துக்கிறது அப்படின்னா கும்பராசியே சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது எப்போதுமே உண்டு. எந்த ஒரு தொழில் வேலை அப்படிங்கிறது நுணுக்கம் அப்படிங்கிறது உண்டு. ஒரு லிமிட்லேயே இருப்பாங்க. ஆலோசனை மிக அருமையா இருக்கும். ஜென்டிலா நடந்துக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு. ரொம்பவும் கீழே போயிடுறது இல்லை, ரொம்பவும் உயரத்துலையும் போயிடுறது இல்லை. ஒரு நடுநிலையான ஒரு அமைப்பு, நடுநிலையான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மனதிலையும் சரி, உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, எண்ண ஓட்டத்திலையும் சரி ஒரு சீரா வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்க எந்த ராசியை சொல்லுவோம்? கும்பராசியை தான் சொல்லுவோம். கும்பராசி அப்படின்னாலே உயரத்துல இருக்கக்கூடியவங்கன்னு அர்த்தம். உச்சம், உயரம், மனதாலும் சரி, செயலாலும் சரி, எண்ணத்தாலும் சரி ஒரு உயர்வான இடத்துலயே எப்போதும் நாங்க இருப்பாங்க. ஸ்டேட் ஆஃப் the மைண்டே பார்த்தீங்கன்னா உயர்வான இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க போற வர்ற இடங்கள்ல அவங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது எதிர்பாராத வகையில அதிகமாகவே கிடைக்கும். அவங்க எதிர்பார்க்காம மாட்டாங்க, ஆனா இருந்தாலும் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது, கௌரவம், அந்தஸ்து, உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு வந்து சேரும். அப்ப மகுடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போதுமே இவங்களுக்கு ஒரு உயர்வு அப்படிங்கிறது உண்டு.
ஆமா, கும்பம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உயர்வு தான். சரி, இவ்வளவு உயர்வு, உயர்வான சிந்தனை, எண்ணம், சொல், செயல் இவ்வளவு இருந்தாலும் வாழ்க்கையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு, இப்ப கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா இப்ப என்ன மாதிரி மாற்றம் இருக்கு அப்படின்னா, ஏழரை சனி காலம். இப்பதான் வந்து சனி பகவான் ஜென்ம சனியிலிருந்து முதல் முறையாக அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த ஹவுஸுக்கு மாறிட்டார், இரண்டாம் இடத்துக்கு மாறிட்டார். அப்ப ஜென்மச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. என்னன்னா மெயினா ஜென்மச்சனி பாதிப்புல நமக்கு நடந்த பிரச்சனை என்னன்னா, வருமானம் அப்படிங்கிறது ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டு போச்சு. சில பேருக்கு வேலை இல்லை, சில பேருக்கு தொழில் சரியா நடக்கல, சில பேருக்கு ஒரு டென்ஷன், கோபம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க எதை எடுத்தாலும் மன வருத்தம், சில பேருக்கு சொந்த பந்தம், உறவு, ரிலேஷன்ஷிப்பே ஒத்துவலை. ஆமா, பிடிவாத குணம் ஏற்பட்டு போச்சு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதை செஞ்சாலுமே சக்சஸ்ஃபுல் இல்லை, மனம் விரக்தி நிலை அடைஞ்சது. எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கல, மனசு விரக்தி ஆயிடுச்சு. ஆமா, காலப்போக்குல பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட நம்மளை போட்டு கசக்கி புழிஞ்சு எடுத்தது மாதிரி தலையில உட்காந்துக்கிட்டு நம்ம யோசிக்கிறதுக்கெல்லாம் நெகட்டிவாவே எல்லாம் கொண்டு சேர்த்தார். அப்ப என்னன்னா அனுபவம் அப்படிங்கிறத அதிகமா கொடுத்தாச்சு. இது எல்லாமே 1ல இருந்து 30 வயதுக்குள்ளவங்களுக்கு தான். 30 வயது மேற்பட்டவங்களுக்கு இந்த சனி பகவானோட பாதிப்பு அப்படிங்கிறது பெருசா இருக்காது. அதுலயும் 60 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த 55 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும், மனச்சிதைவு ஏற்படும், எல்லாம் இருந்து இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இதெல்லாம் வந்தக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்புகள்லேருந்து விடுபட்டு இப்பதான் ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வகையில உங்களுக்கு சூப்பரா தான் இருக்கும். என்னன்னா ராசிநாதன் இரண்டாம் இடத்துல போய் அமர்ந்துட்டார். அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். குடும்பஸ்தானத்துல அமர்ந்ததுனால என்னன்னா குடும்பத்துல கொஞ்சம் நல்லதுதான் நடக்குது. ஆனா என்னன்னா உங்க வார்த்தை பிரயோகம் கொஞ்சம் கவனம் வேணும். அதிகமா வார்த்தைகளை கொஞ்சம் அவசரப்பட்டு பேசக்கூடாது. அதே போல எதையும் செய்ய போறீங்க, பண்ண போறீங்க அப்படின்னா சொல்லிட்டு செய்யறதும் நல்லது. ஆமா, அது மட்டும் இல்லாம உங்களுடைய சொல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யாருக்கும் நம்பிக்கை கொடுக்கும் விதமா இருக்கக்கூடாது. எதையாவது செஞ்சு தர்றேன், பண்ணி தர்றேன், என்னால முடியும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு அதை செய்ய முடியாம போயிடும். இதுல மட்டும்தான் கவனம் எடுத்துக்கணும். ரிலேஷன்ஷிப்ல பேசுறதுல கொஞ்சம் கவனம் இருக்கணும், குடும்ப உறவுகள். மற்றபடி தொழில், வேலை, வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் எந்த பாதிப்பும் இனி வராது. அதுல இருந்தெல்லாம் விடுபட்டாச்சு. அப்ப கண்டிப்பா வேலை கிடைக்கும், உறுதியா வேலை கிடைக்கும். அது எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, உங்க ராசிக்கு 6 குடையவன் சந்திரன் தான். இனிமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை. 10 குடையவன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் தான். அவர் இப்ப எங்க இருக்காரு? இன்றைய அமைப்புப்படியே ஆமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப ஏப்ரல் மாசத்துல எங்க இருக்கிறார் அவரு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துலதான் இருக்காரு. அப்ப வேலை உறுதியா உண்டு, வேலையில நல்ல வருமானம் உண்டு. அடுத்து தொழில் நல்லபடியா இயங்க போகுது, தொழில் வருமானம் வரப்போகுது. நமக்கு தெரிஞ்ச தொழிலே தெரிஞ்ச வேலையையே தொழிலா செய்ய போறோம். அதனால தெரிஞ்ச வேலையை தொழிலா செய்யறதுனால மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ஏற்பட போகுது. அதை சக்சஸ்ஃபுல்லாகவும் பண்ண போறோம். அப்ப தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமும் செழிக்க போகுது. வியாபாரங்கிறது சிறு சிறு பயணத்துல நடக்கக்கூடிய வியாபாரங்கள்லாம் ரொம்ப மிகப்பெரிய லெவல்ல வெற்றி அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது. அப்ப நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அப்ப வாழ்க்கையில வேலை, தொழில், வியாபாரம் நல்லபடியா இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நல்லா இருக்கு. இனிமே பயப்பட வேண்டாம், வாழ்க்கை இனி சிறப்பா போகும். உங்களுடைய ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படின்னு பார்க்கணும். தசாபுத்தி அமைப்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கண அடிப்படையில, அதாவது 1 5 9 அந்த மாதிரி தசாபுத்திகள் நடக்கணும். இல்லை அப்படின்னா 4 7 10 தசாபுத்தி, 2 7 11 தசாபுத்திகள் நடந்தா கொஞ்சம் மாற்றங்கள், எதிர்பார்த்த விஷயங்களை நிகழ்த்தி கொள்ளலாம். ஆனா 6 8 12 கூடிய தசாபுத்திகள் இந்த காலகட்டத்துல நடக்குது அப்படின்னா தவிர்க்க முடியாத சில விஷயங்களை. ஆமா, என்ன கடன் பிரச்சனை, அது மட்டும் இல்லாம மனஸ்தாபங்கள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடுத்து வழக்குகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மன இறுக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தூர தேச பயணங்கள் போறது, இங்க இருக்கவே பிடிக்கல அப்படின்னு போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால தசாபுத்தி அமைப்புகள் இப்ப இருக்க நிலையை பயன்படுத்திக்கிற அளவுக்கு சாதகமா இருக்கணும். உங்க பிறப்பு ஜாதகம், பிறப்பு ஜாதக தசாபுத்தி நடக்கணும். நடந்தாதான் இப்படிப்பட்ட நல்பலன்கள்லாம் அனுபவிக்க முடியும். அப்படி நடக்கலை அப்படின்னா என்ன இருக்கும்? அனுபவிக்கிறதுல சிரமம் வரும். அடுத்து குடும்ப உறவுகள் நல்லா இருக்கு, ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா, உங்களோட ராசியையே பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கிறாரு. பார்வை பலனும் நல்லா இருக்குது. குரு பகவான் எங்க பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்க ராசிக்கு அடுத்த 12ஆம் இடத்தை பார்த்து சரி செய்யறாரு. அதே நேரத்துல அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்க ராசியை பார்க்க ஆரம்பிப்பாரு. அப்ப அதுலயும் முன்னேற்றம் தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு இனி வாழ்க்கை அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி நல்லா இருக்க போகுது. வாழ்க்கையை சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து வேற எதுவும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணி உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னாக்க உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்கணும். உங்கள் ராசியில் இருக்க முதல் நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரம் பொருளாதார ரீதியாக முன்னேறக்கூடிய நட்சத்திரம். தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயத்துல முன்னேற்றம் உண்டு. சிறு சிறு கோபம் வந்தாலும் நேர்மையா உண்மையா நடக்கக்கூடிய, நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய வலிமை உள்ளவர்கள். இவங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வேலை, தொழில், வருமான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. முன்னேற்றம் உறுதி. அடுத்து பாருங்க, ரெண்டாவது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். சதய நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க நீங்க சொல்றது பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னா மற்றவங்க பிரமிப்படைய வைக்கிற லெவல்ல இருக்கு. பல வழிகள்ல இருந்து வருமானத்திற்கான வாய்ப்புகள் வந்து உங்க கதவை தட்டும். அது மட்டும் இல்லாம எதிர்பாராத முகம் தெரியாத அன்பர்கள், ஆமா, திடீர் திடீர்னு நம்ம கிட்ட நண்பர்கள் மூலமாக உறவுகள் மூலமாக அறிமுகமானவர்களாம் நமக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. ஆமா, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. உங்க பேச்சாலும் சொல்லாலும் செயலாலும் குடும்பத்துல மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா நல்ல வருமான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். அடுத்து பாருங்க, பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா அன்பு, அமைதி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள்ல இந்த நட்சத்திரமும் ஒண்ணு. இவங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவில் வழிபாடுகள், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அது இல்லாம பெரும் பணம் சார்ந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளியூர்ல குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இப்ப குழந்தைகளோட வந்து இருந்து கூடி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குழந்தையால் உங்களுக்கு பெருமை, உங்களால் குழந்தைக்கு பெருமை ஏற்படக்கூடிய வகையில இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது மிக சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. சாதகமான தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படின்னா இவை அனைத்தையும் இந்த காலகட்டத்துல ரொம்ப மிக சிறப்பாகவே நீங்க அனுபவம் செய்யலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.